ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு அளவு பிளவுஸ் வச்சு எப்படி கட்டிங் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இதை மூணு ப்ளவுஸையும் இவனாக போட்டு அயன் பண்ணி கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சுருக்கம் இல்லாமல் அழகாக நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கணும். அப்போ தான் தைக்கிறவங்களுக்கும் கட்டிங் அப்படியே சூப்பராக இருக்கும், பிசுறு தட்டாமல். நீட்டாக ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த மாதிரி அயன் பண்ணி எடுத்துக்கணும். இப்போ மூணு ப்ளவுஸ் ஒரே அளவுன்றனால நான் மூணு ப்ளவுஸையும் ஒன்றா போடுறேன். இப்போ நீட்டாக மூணு ப்ளவுஸையும் நீட்டாக போட்டு அயன் பண்ணிட்டோம். அப்படியே க்ளோஸ்அப்பில் வா. இப்போ ஃபஸ்ட்டு இந்த பிசுருக்கு ஒரு கோடு போட்டுக்குவோம். அதுக்கப்புறம் இது வந்து மடிச்சடிக்கிறதுக்கு. இப்போ ஃபஸ்ட்டு இந்த ப்ளவுஸோட சைடு அரை இன்ச்சு மேலே மார்க் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஹைட்டு ஹைட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ இருக்குது? பதினாலரை இன்ச்சு இருக்குது. நம்ம அரை இன்ச்சு சேர்த்து பதினஞ்சு இன்ச்சு வைக்கிறோம். பதினஞ்சு இன்ச்சு. ஒரு ஒரு ஸ்டெப்பாக பார்த்து கரெக்டாக பண்ணிங்கன்னா சூப்பராக கட்டிங் பண்ணி ஃபிட்டிங்காக ப்ளவுஸ் தைக்கலாம். இது வந்து ஃபுல்லாக பிரித்து விட்டுருக்காங்க ப்ளவுஸு, அதனால் ஈவனாக இல்லை. நம்ம இந்த ஸ்டிச்சை கனெக்ட் பண்ணி கரெக்டாக வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்குவோம். இதில் இப்படி அளந்து பார்த்தா எவ்வளோ இருக்கு பாருங்க, டுவெண்ட்டி இருபது இருபதுன்னா இதில் பாதி, இருபதில் பாதி பத்து இன்ச்சு. பத்து இன்ச்சு இங்கே பேக் வச்சுக்கோங்க. அதே பத்து இங்கே கீழேயும் வச்சு, சிலர் வந்து இடுப்பளவு எடுத்து இங்கே வைப்பாங்க. நான் வந்து இந்த மெத்தடில் தான் கட்டிங் பண்ணுவேன். அது டாட் இதெல்லாம் பிடிச்சது போக கரெக்டாக வரும். எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணிக்கலாம். அதனால் அது இடுப்பளவு தனியாக எடுத்து நம்ம மார்க் பண்ணணுன்ட்டு இல்லை. அந்த மேலே வச்ச அளவே வந்து இங்கே வச்சா போதும். அப்புறம் இங்கே பாருங்கள், இந்த ரெண்டு கை எடுத்து ப்ளவுஸ் இப்படி வச்சு இப்படி சேர்த்துட்டு இந்த ஷோல்டர் ரெண்டையும் பிடிச்சி இந்த கையை இப்படி எடுத்துடணும். எடுத்துட்டிங்கன்னா நெக் இப்படி திரும்பி இருக்கும்.
இதை வச்சு ஒரு பாயிண்ட் மேலே இங்கே ஒரு கால் இன்ச்சு முன்னாடி பாருங்க, நம்ம இந்த அளவுக்கு வச்சுருக்கோம், கால் இன்ச்சு முன்னாடி. அதுக்கப்புறம் இந்த ஷோல்டர் ஷோல்டர் அகலம் பாருங்க, ரெண்டரை இன்ச்சு இருக்கு. இதில் வந்து ஒரு முக்கால் இன்ச்சு சேர்த்திக்கணும், மூணே கால். இந்த அகலம் எவ்வளோன்னு பா பார்த்துக்கணும். மூணே கால் வருது. அதே மூணே கால் இங்கே வச்சுட்டு ஒரு கோடு, இதில் ஒரு கோடு. இதில் வந்து இப்போ நம்ம வந்து இவங்க ஒரு ஆல்ட்ரேஷன் சொல்லியிருக்காங்க. என்னென்னா நெக்கு வந்து ரொம்ப லூஸாக இருக்குது. இது உங்கள் பொண்ணோட ப்ளவுஸு, இப்போ அம்மாவுக்கு தான் தைக்கிறோம். நெக்கு இப்படி வந்து வைடாக போகுது, லூஸாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ நம்ம இதுலேருந்து இந்த மூணே கால்லேருந்து ஒரு அரை இன்ச்சு கம்மி பண்ணி வச்சுக்கலாம். ரெண்டே முக்கால் வச்சா அவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். அப்போது ரெண்டே முக்கால் இதில் வந்து ரவுண்டு போட்டுக்கணும். இதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா கம்மி பண்ணலைன்னா இந்த ஷோல்டர் அகலம் ஜாஸ்தியாக வந்துடும். அதனால் இதையும் கொஞ்சம் கம்மி பண்ணிவிட்டு ஒரு வளைவு இப்படி வச்சு பார்த்துக்கணும். ஒன்றரை இன்ச்சு. இது கரெக்டாக வளைவு வராதவங்க இந்த ஒன்றரை இன்ச்சுக்கு இப்படி கிராஸாக வச்சு மார்க் பண்ணிட்டு போட்டுக்கலாம். அப்புறம் நம்ம இதை வந்து அளந்து பார்த்துக்கணும். பேக் சைடு வச்சு ஹாம்கோல் எவ்வளோ இருக்குன்னு பார்க்கணும். ஏழரை இன்ச்சு வருது, இல்லை எட்டு வருது, எட்டு இன்ச். ஒரு பாயிண்ட் மேலே வச்சுருக்கோம், எட்டு இன்ச்சு கரெக்டாக வந்துருச்சு பாருங்க. இதில் ஏதாவது டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்ஸ் பண்ணி கமெண்ட்ஸில் கேளுங்க. வெட்டலாங்களா?
இது கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம் உங்களுக்கு. நம்ம அரை இன்ச்சு முன்னாடி வச்சுருக்கோம். அளவு பிளவுஸ் அளவு வந்து இது மூணே கால். நம்ம வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி எடுத்திருக்கோம். நீ ஸ்டிச்சிங் பண்ணி வரும்போது அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இவ்வளோதான், பேக் வெட்டியாச்சு. இங்கே ஒரு சக்கா போட்டுக்கலாம். இப்படி போட்டால் வந்து மூணு ப்ளவுஸும் ஒரே அளவாக தைக்கிறவங்க மடிச்சடிச்சுக்குவாங்க. இவ்வளோதான், பேக் ரெடி. நெக்ஸ்ட்டு கை எப்படி வெட்டுறதுன்னு பார்க்கலாம். நம்ம என்னதான் ரெண்டு டிகிரி மூணு டிகிரி படித்து முடிச்சிருந்தாலும் பெண்களுக்கு வந்து எப்போவுமே கை தொழில் தான் கை கொடுக்கும். என்கிட்டயே நிறைய பேர் டிகிரி முடித்தவங்கெல்லாம் குழந்தை பிறந்ததுக்கப்புறம் ஃபேமிலி சுச்சுவேஷன் வேலைக்கு போக முடியாது. அப்படி இருக்கும்போது ஒரு மிஷின் வச்சு அட்லீஸ்ட் நம்ம தேவைக்காவது தைச்சி போட்டுக்கலாம், ஸ்டிச்சிங் சார்ஜ் கொடுக்காம. அதனால் இது பழகி வச்சுக்கிறது ரொம்ப நம்மளுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பெண்களுக்கு. இப்போ இங்கே வந்து நம்ம இந்த சைடு வந்து பேக் பீஸ் எடுத்துட்டோம். ஆப்போசிட் சைடு கைக்கு எடுக்க போகிறோம். இந்த இடத்துல வந்து தான் நம்மளுக்கு ஃப்ரண்ட் எடுக்க போகிறோம். இப்போ கை எப்படி எடுக்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்குள்ள ஒரு சின்ன டவுட்டுன்னு சொல்லி கூப்பிட்டுட்டாங்க. பாக்கெட்டை எத்தனை தடவை சொல்லி கொடுத்தாச்சு, ஒரு பாக்கெட் அடிக்கிறதுக்கு இன்னும் தெரியல. இப்போ இதெல்லாம் ஃபினிஷிங் பண்ணியாச்சா? ம், இப்போ சொன்னதெல்லாம் புரிஞ்சிச்சுல? அதே மாதிரி அடிச்சு நான் கஸ்டமர் அட்டன் பண்ணிட்டு வந்துடுறேன். இடையில கஸ்டமர் வந்தனால கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆயிருச்சு, டைம் ஆயிருச்சு. அதனால் இன்றைக்கி இந்த கை மட்டும் கட்டிங் பண்ணுறதை நான் காமிக்கிறேன். ஃப்ரண்ட்டு கட்டிங் வந்து அடுத்த வீடியோவில் போடுறேன். அதே மாதிரி பிசுருக்கு ஒரு கோடு போட்டு ஒரு இன்ச்சு மடிச்சு அடிக்க எடுத்து வச்சுக்கணும். கை கீழே லூஸு, கீழே லூஸு இங்கே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இதை கரெக்டாக இப்படி வச்சு இந்த ஸ்டிச்சிங் பார்த்தீங்களா, இந்த ஸ்டிச்சிங்லேருந்து கரெக்டாக வச்சு இது நம்ம கட்டிங் மார்க்கு. இது அதே மாதிரி கரெக்டாக இப்படி எடுத்து வச்சு நல்லா இழுத்து கட்டிங் மார்க்கு. அப்புறம் பாருங்கள், இந்த இந்த பீஸ் இது இந்த கை நம்ம இப்படியே வச்சுக்கணும். இப்படியே வச்சுட்டு இந்த பீஸை மட்டும் இப்படி எடுத்துட்டு அளவு ப்ளவுஸ்லேருந்து ஒரு துளி கூட மாறாது இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணிட்டீங்கன்னா. அதுக்கப்புறம் அவ்வளோதான். இதே மாதிரி சக்கை வெட்டிக்கணும், இங்கே ஒரு ஜக்கா வெட்டிக்கணும், சென்ட்ரு. அப்புறம் இதை அப்படியே பிரித்து ஒரு சைடு எடுத்து குடஞ்சி வெட்டிக்கணும். ஒரு ஜக்கா வெட்டிக்கணும். அப்போ தான் தைக்கிறவங்களுக்கு ஃப்ரண்ட்டும் பேக்கும் மாறாமல் இருக்கும். ஃப்ரண்ட் போர்ஷன் கட்டிங் வந்து அடுத்த வீடியோவில் காமிக்கிறேன். இப்போது கொஞ்சம் கஸ்டமர்லாம் வந்தனால டிஸ்டர்ப் ஆனனால இவ்வளோ தான் டைம் ஆயிடுச்சு கடை க்ளோஸ் பண்ணுறதுக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் நிறைய பேர் வீடியோஸ் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.